கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அக்காலத்திலே எருசலேமை கர்த்தருடைய சிங்காசனம் என்பார்கள். சகல ஜாதியாரும் எருசலேமில் விளங்கிய கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் அதனிடமாக சேர்வார்கள். அவர்கள் இனி தங்கள் பொல்லாத இருதயத்தின் இச்சையின்படி நடவார்கள். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தினுடைய நான்காவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் யாரிடத்தில் திரும்ப வேண்டும்? கர்த்தரிடத்தில். இஸ்ரவேல் எவைகளை கர்த்தரின் பார்வை நின்று அகற்றிவிட்டால் இனி அலைந்து திரிவதில்லை? தன் அருவருப்புகளை. இஸ்ரவேல் எவைகளோடு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட வேண்டும்? உண்மையோடும் நியாயத்தோடும் நீதியோடும். உண்மையோடும் நியாயத்தோடும் நீதியோடும் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுவது யார்? இஸ்ரவேல். கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படுபவர்கள் யார்? புறஜாதிகள். புறஜாதிகள் யாருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்? கர்த்தருக்குள். புறஜாதிகள் யாருக்குள் மேன்மை பாராட்டுவார்கள்? கர்த்தருக்குள். யூதா மனுஷரும் எருசலேமியரும் எவைகளுக்குள் விதைக்க கூடாது? முள்ளுகளுக்குள். யூதா மனுஷரும் எருசலேமியரும் எதை பண்படுத்த வேண்டும்? தங்கள் தரிசு நிலத்தை. அக்கினியைப் போல எழும்புவது எது?
கர்த்தருடைய உக்கிரம். யாருடைய கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் கர்த்தருடைய உக்கிரம் அக்கினியைப் போல எழும்பும்? யூதா மனுஷர், எருசலேமின் குடிகள். கர்த்தருடைய உக்கிரம் எழும்பாதபடிக்கு யூதா மனுஷர் செய்ய வேண்டியது என்ன? விருத்த சேதனம். யூதா மனுஷர் எதை விருத்த சேதனம் பண்ண வேண்டும்? இருதயத்தின் நுனித்தோலை. தேசத்தில் எதை ஊதச் சொல்லி யூதாவில் அறிவிக்க வேண்டும்? எக்காளம். எதற்கு உட்படும்படிக்கு சேருங்கள் என்று சொல்லி உரத்த சத்தமாய் கூப்பிட வேண்டும்? அரணான பட்டணங்களுக்கு. எதற்கு நேரே கொடியேற்ற வேண்டும்? சீயோனுக்கு நேரே. வடக்கே இருந்து கர்த்தர் எவைகளை வரப்பண்ணுவார்? பொல்லாப்பையும் மகா சங்காரத்தையும். யூதாவின் தேசத்தை பாழாக்கி விடும்படிக்கு தன் புதரிலிருந்து எழும்புவது எது? சிங்கம். யூதாவின் தேசத்தை பாழாக்கி விடும்படிக்கு தன் ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவன் யார்? ஜாதிகளை சங்கரிக்கிறவன். யாருடைய பட்டணங்கள் குடியிராதபடி அழிக்கப்படும்? யூதாவின் பட்டணங்கள். யூதா தேசம் பாழாவது நிமித்தம் யூதா மனுஷர் எதை கட்டிக்கொள்ள வேண்டும்? இரட்டை. யூதா தேசம் பாழாவது நிமித்தம் யூதா மனுஷர் எப்படி அலற வேண்டும்? புலம்பி. எது யூதா மனுஷரை விட்டு திரும்பவில்லை?
கர்த்தருடைய உக்கிர கோபம். யூதா தேசம் பாழாவது நிமித்தம் எவர்களின் இருதயம் அடிந்து போகும்? ராஜாவின் இருதயமும் பிரபுக்களின் இருதயமும். யூதா தேசம் பாழாவது நிமித்தம் திடுக்கிடுபவர்கள் யார்? ஆசாரியர்கள். யூதா தேசம் பாழாவது நிமித்தம் திகைப்பவர்கள் யார்? தீர்க்கதரிசிகள். கர்த்தர் என்ன சொன்னதினால் எருசலேமுக்கு மிகுதியான மோசத்தை வரப்பண்ணினார்? உங்களுக்கு சமாதானம் இருக்கும் என்று. பிராணன் மட்டும் எட்டுகிறது எது? பட்டயம். பட்டயம் பிராணன் மட்டும் எட்டுகிறதே என்றவர் யார்? எரேமியா. கர்த்தருடைய ஜனமாகிய குமாரத்திக்கு நேராக அடிப்பது எது? ஒரு தீக்காற்று. தீக்காற்றானது எங்கிருந்து ஜனமாகிய குமாரத்திக்கு நேராக அடிக்கும்? வனாந்தரத்திலுள்ள உயர் நிலங்களில் இருந்து. தூற்றவும் மாட்டாது, சுத்திகரிக்கவும் மாட்டாதது எது? தீக்காற்று. தீக்காற்றை பார்க்கிலும் எப்படிப்பட்ட காற்று கர்த்தருடைய காரியமாய் வரும்? பலமான காற்று. எதை பார்க்கிலும் பலமான காற்று கர்த்தருடைய காரியமாய் வரும்? தீக்காற்றை பார்க்கிலும். கர்த்தர் யூதா மனுஷர்களோடே என்ன பேசுவார்? நியாயம். மேகங்களிலிருந்து எழும்பி வருகிறவனுடைய ரதங்கள் எதை போலிருக்கிறது?
பெருங்காற்றைப் போல். யாருடைய குதிரைகள் கழுகுகளிலும் வேகமானவைகள்? மேகங்களைப் போல எழும்பி வருகிறவன். மேகங்களைப் போல எழும்பி வருகிறவனுடைய குதிரைகள் எவைகளிலும் வேகமானவைகள்? கழுகுகளிலும். எருசலேம் எதற்கு தன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவ வேண்டும்? ரட்சிக்கப்படும்படிக்கு. எருசலேமின் உள்ளத்தில் தங்கியது என்ன? அக்கிரம நினைவுகள். தானிலிருந்து ஒரு சத்தம் வந்து எதை அறிவிக்கிறது? செய்தியை. எங்கிருந்து ஒரு சத்தம் வந்து செய்தியை அறிவிக்கிறது? தானிலிருந்து. எப்ராயீமின் மலையிலிருந்து பிரசித்தம் பண்ணப்படுவது எது? தீங்கு. தீங்கு எங்கிருந்து பிரசித்தம் பண்ணப்படுகிறது? எப்ராயீமின் மலையிலிருந்து. தானிலிருந்து சத்தம் வருகிறதை யாருக்கு பிரஸ்தாபம் பண்ண வேண்டும்? ஜாதிகளுக்கு. யூதாவுடைய பட்டணங்களுக்கு விரோதமாய் உரத்த சத்தமிடுபவர்கள் யார்? காவற் சேவகர். காவற் சேவகர் எங்கே இருந்து வந்து உரத்த சத்தமிடுவார்கள்? தூர தேசத்திலிருந்து. காவற் சேவகர் யூதாவுக்கு விரோதமாய் யாரை போல சுற்றிலும் இருப்பார்கள்? வயல்வெளிகளின் காவற்காரரை போல. யூதா யாருக்கு விரோதமாய் கலகம் செய்தது?
கர்த்தருக்கு. யூதாவுக்கு நேரிட்டவைகளை நேரிட பண்ணினவை எவை? அதின் நடக்கையும் அதின் கிரியைகளும். யூதாவுக்கு நேரிட்ட எவைகள் கசப்பாயிருந்தது? அதின் நடக்கையும் அதின் கிரியைகளும். யூதாவுக்கு நேரிட்டவைகள் கசப்பாயிருந்து அதன் இருதயம் மட்டும் எட்டுகிறதற்கு காரணம் எது? அதின் பொல்லாப்பு. என் குடல்கள் என் குடல்களே நோகிறது என்று கூறியவர் யார்? எரேமியா. எரேமியாவுக்கு வேதனைப்படுகிறது எது? அவர் உள்ளம். எரேமியாவுக்கு தன்னில் கதறியது எது? அவர் இருதயம். நான் பேசாமல் அமர்ந்திருக்க கூடாது. இதில் நான் யார்? எரேமியா. எரேமியாவின் ஆத்துமா எவைகளை கேட்டது? எக்காளத்தின் சத்தம், யுத்தத்தின் ஆர்ப்பரிப்பு. நாசத்துக்கு மேல் எது வருகிறதாக கூறப்பட்டது? நாசம். எது எல்லாம் பாழாகிறது? தேசம் எல்லாம். அசுப்பிலே யாருடைய கூடாரங்கள் பாழாக்கப்பட்டது? எரேமியாவின் கூடாரங்கள். ஒரு நிமிஷத்தில் பாழாக்கப்பட்டது எது? எரேமியாவின் திரைகள். நான் எதுவரைக்கும் கொடியை கண்டு எக்காளத்தின் சத்தத்தை கேட்பேன் கூறியவர் யார்?
எரேமியா. மதியற்றவர்களாயிருந்து கர்த்தரை அறியாதிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேல். இஸ்ரவேலர் எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்று கர்த்தர் கூறினார்? பைத்தியமுள்ள பிள்ளைகள். இஸ்ரவேலர்களுக்கு என்ன இல்லை என்று கர்த்தர் கூறினார்? உணர்வு. இஸ்ரவேலர் எதை செய்ய அறிவாளிகள்? பொல்லாப்பு. இஸ்ரவேலர் எதை செய்ய அறிவில்லாதவர்கள்? நன்மை. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது எது? பூமி. எவைகளுக்கு ஒளி இல்லாதிருந்தது? வானங்கள். அதிர்ந்தவை எவை? பர்வதங்கள். பர்வதங்கள் அதிர்ந்து அசைந்தவை எவை? குன்றுகள். யார் பார்க்கும்போது மனுஷன் இல்லாதிருந்தான்? எரேமியா. எரேமியா பார்க்கும்போது பறந்து போனவை எவை? ஆகாசத்து பறவைகள். எரேமியா பார்க்கும்போது கர்த்தராலும் அவருடைய உக்கிர கோபத்தாலும் வனாந்தரமானவை எவை? பயிர் நிலம். எரேமியா பார்க்கும்போது கர்த்தராலும் அவருடைய உக்கிர கோபத்தாலும் இடிந்து போனவை எவை? பயிர் நிலத்தின் பட்டணங்கள். எது எல்லாம் பாழாய் போகிறது?
தேசம் எல்லாம். தேசம் எல்லாம் பாழாய்ப்போம், ஆகிலும் என்ன செய்யேன் என்று கர்த்தர் கூறினார்? சர்வ சங்காரம். தேசம் பாழாவதால் புலம்புவது எது? பூமி. தேசம் பாழாவதால் கருத்து போவது எது? உயர இருக்கிற வானங்கள். தேசத்தை பாழாக்க நிர்ணயம் பண்ணினவர் யார்? கர்த்தர். நான் மனஸ்தாபப்படுவதில்லை என்று கூறியவர் யார்? கர்த்தர். யார் இடும் சத்தத்தினால் சகல ஊராரும் ஓடுவார்கள்? குதிரை வீரரும் வில் வீரரும். குதிரை வீரரும் வில் வீரரும் இடும் சத்தத்தினால் சகல ஊராரும் எங்கே புகுவார்கள்? அடர்த்தியான காடுகளில். குதிரை வீரரும் வில் வீரரும் இடும் சத்தத்தினால் சகல ஊராரும் எங்கே ஏறுவார்கள்? கன்மலைகளில். யார் குடியிராதபடி எல்லா ஊர்களும் விடப்பட்டிருக்கும்? ஒரு மனுஷனும். பாழாய்ப்போன நீ இப்பொழுது என்ன செய்வாய்? யாரிடம் கேட்கப்பட்டது? இஸ்ரவேலிடம். இஸ்ரவேல் எதை உடுத்தாலும் வீணாய் தன்னை அழகுபடுத்தும்? இரத்தாம்பரம். இஸ்ரவேல் எதினால் சிங்காரித்தாலும் வீணாய் தன்னை அழகுபடுத்தும்? பொன் ஆபரணங்களால். கண்களில் மையிட்டு கொண்டாலும் வீணாய் தன்னை அழகுபடுத்துவது எது?
இஸ்ரவேல். இஸ்ரவேலை அசட்டை பண்ணி அதன் பிராணனை வாங்க தேடுபவர்கள் யார்? சோரநாயகர். யாருடைய சத்தமாக கர்த்தர் சீயோன் குமாரத்தியின் சத்தத்தை கேட்டார்? கர்ப்ப வேதனைப்படுகிறவள். யாருடைய வியாகுலமாக கர்த்தர் சீயோன் குமாரத்தியின் சத்தத்தை கேட்டார்? முதல் விசை பிள்ளை பெறுகிறவள். சீயோன் குமாரத்தி யாராலே தன் ஆத்துமா சோர்ந்து போகிறது என்றாள்? கொலை பாதகர்கள். கொலை பாதகர்களாலே சோர்ந்து போகிறது எது? சீயோன் குமாரத்தியின் ஆத்துமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்கள் மூலமாக அநேகர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்கும்படி உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. பூமியை பார்த்தேன், அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வானங்களை பார்த்தேன், அவைகளுக்கு ஒளி இல்லாதிருந்தது. பர்வதங்களை பார்த்தேன், அவைகள் அதிர்ந்தன. எல்லா குன்றுகளும் அசைந்தன. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.